சிம்மராசி நேர்களை குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு லாபத்துல இருந்த குரு மேலும் மேலும் பெரிய நன்மைகளை கொடுத்துட்டு இருந்தாரு அஷ்டமட்சனியோட சில பாதிப்புகள் தான் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டான காரியம் சக்சஸ் ஆச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இருக்கு நம்ம இடத்த அடையிறது எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய தான் இப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்தது இப்போ திடீர்னு இப்ப அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்றீங்க அதுவும் விரயத்துக்கு அந்த குரு வராது விரயம்னா ஒன்றும் இல்லைங்க சுப விரயங்கள் உங்களுக்கு வீடு கட்டுறது அல்லது வந்து சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய காது குத்துறது குடும்பத்தில் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் பெறக்கூடியது தொழிலில் விருத்தி அடைது பதவி உயர்வு அடையிறது இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களும் அதிசயங்களும் இயலக்கூடிய காலங்களாக தான் இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது அதுவும் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் எதையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க அவங்க மனசில் கள்ளங்கவடமே இருக்காது ஆமா இப்போ என்னான்றேன் நான் அப்படிதான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அது வெஞ்சன்ஸ் இருக்காது மற்ற ராசிக்காரங்க ஒரு வெஞ்சன்ஸோட இருப்பாங்க பழி வாங்குவாங்க இவங்களுக்கு வாங்கலாம் தெரியாதுங்க ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க அந்தந்த நேரத்தில் கண்டிச்சிருவாங்க அது ஒண்ணுதான் முகத்தை காட்டிடுவாங்க என்ன தப்பா இருக்கே அப்படின்னா முகத்தை காட்டிடுவாங்க இதுல ஒன்றும் நம்ம தப்பு இல்லை எப்பயுக்குமே சிம்ம ராசிக்காரங்களோட பழகினாதான் தெரியும் அவங்களோட அன்பு இவ்வளவு அற்புதமானதா அப்படின்னா அவங்க இருக்கும் என்றைக்குமே யாருக்கும் துரோகம் நினைக்காதவங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க தான் சிம்மராசிக்காரங்களை நம்பி எங்கே வேணாலும் போகலாம் தைரியமாக ஒரு இடத்துக்கு கூட்டி போவாங்க தைரியமாக ஒரு விஷயத்த பண்ணிடுவாங்க யாராவது நமக்கு எதிரி இருந்தாங்கன்னா ஒரு சிம்மராசிக்கார கூட கூட்டிப்பாங்க எதிரியை அடக்கிடுவாங்க என்ன சொல்றாரு நான் சொல்றது செய்யே அப்படின்னு சொல்லிடுவாங்க பொதுவாக சிம்மராசிக்காரங்கள்ட்ட எல்லாரும் அடங்கி போயிடுவாங்க அதுக்கு காரணம் என்னன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அது ஐந்தாம் இடம் அதே நேரத்துல ராசி அதிபதி சூரியன் கோள்களின் அரசன் அப்போ சூரியனும் அந்த காலப்புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடமா இருக்கனால சிம்மராசிக்காரங்க எப்பயுமே அவங்க வந்து சொன்னால் சொன்னபடி நடந்துக்குவாங்க அவங்க மற்றவங்களையும் செய்ய தூண்டுவாங்க நல்ல விஷயங்களில் அவங்களுக்கு மிகப்பெரிய அக்கறை இருக்கும் நாட்டோட தலைவர்கள் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களாக இருந்துட்டாவே அந்த நாட்டுக்கான அரசனாக இருக்கிறது இப்போ ஒரு முதலமைச்சராக இருக்காங்க அந்த நாட்டுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்கள நெருங்குறதுக்கு அந்த நாட்டில் இருக்க மனிதர்களை தொடர்றதுக்கு கூட பயப்படுவாங்க வீட்டுக்கு ஒரு சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எப்பா அந்த வீட்டில் அவங்க டெரராக இருக்காங்க அவங்கள்டான் எடுக்காதுப்பா அவங்கள்ட்ட ஏமாற்ற முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு எண்ணங்களும் செயல்பாடுகளும் சுறுசுறுப்பும் அத்தனையும் இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனி காலங்களில் நிறைய தடுமாற்றங்கள் வருது தடுமாற்றங்களை பற்றி கவலைப்படாதீங்க உங்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் தான் இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விரயத்தில் இருக்கலாம் வெள்ளாடு போவீங்க இந்த வேலை விஷயமா போவீங்க இல்லை இடமாற்றம் கொஞ்சம் எடுக்கும் இருபத்தஞ்சி நாள் தான் மேல்ண்டு அங்கே ஒரு அறுபது நாள் ரொம்ப அதிக நாள்லாம் கிடையாதுங்க சும்மா அப்படியே ஒரு இப்படி தான் அடுத்து நடக்க போகுது அடுத்த குரு பயிற்சியில அதனால் நீங்கள் தயாராகிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் அல்லது சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் இந்த குரு அதிசார பயிற்சினாலே இங்கே இருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தான் இந்த குரு அதிசாரம் கொடுக்கும் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் கர்ஜனை தான் மிரட்டி எடுத்துருவாங்க ஆனால் அதே நேரத்தில் தொழிலையும் சரி அவங்களோட குடும்ப உறவுகள்லையும் சரி அதே அளவுக்கு பாசம் கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா அது ராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும் ரொம்ப சிறப்பானவங்க அற்புதமானவங்க உங்களுக்கு இந்த அதிசார பயிற்சி மிகப்பெரிய நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கப்போது